சிம்பு நானே ஷூட்டிங் வரேன், ஷூட்டிங் ஸ்பாட்லயே கடக்கிறேன், கடையா கடந்து படத்த முடிச்சு தரேன் அப்படின்னா கூட அந்த படம் டிலேயா தான் ஆகுது. பொதுவாவே சிம்பு அவர்கள் ஷூட்டிங்க்கு வராம டிலே ஆகும் அப்படின்னு தான் பேச்சு ஓடும். ஆனா இப்ப வெற்றிமாறன் இயக்கத்துல கலைப்புலி தானு அவர்களோட புரொடக்ஷன்ல நடிக்க போற படம் அப்படி இழுக்காது அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த படம் ஸ்டார்ட் அதாவது கன்ஃபார்ம் ஆகுறதுக்கே இழு இழுன்னு இழுத்துருச்சு. வெற்றிமாறன் சம்பளம், சிம்புவோட சம்பளம், சிம்புவோட கால் ஷீட்டு, அதுக்கப்புறம் கதையில குழப்பம், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ப்ரொடியூசர் தானுவே போதும்டா சாமி விட்டா போதும் அப்படின்னு டிராப் பண்ற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. டிராப்பே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் மீண்டும் உயிர் பெற்று அப்படியே தவந்து நடந்து கடைசியில இங்கே ஷூட்டிங் ஸ்பாட் போற மூடுக்கு வந்தாச்சு. சிம்புவை பொறுத்தவரை கன்ஃபார்மா வந்துருவார் அப்படின்னு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சிம்பு சைடு பிரச்சனையே இல்லை. இது ஒரு உலக அதிசயம். படம் ஹிட்டு, அது தெரிஞ்ச விஷயம். வெற்றிமாறன், சிம்பு, கலைப்புலி தானு செலவு பண்றதுக்கு பஞ்சமே கிடையாது, எடுத்து தள்ளிடுவார்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போக வேண்டிய வெற்றிமாறன் போல. அதாவது அவர் போய் எல்லா ஏற்பாடும் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் வந்து சிம்பு ஜாயின் பண்ணிக்குவாரு. ஹீரோ இல்ல, பின்னாடி தான் வருவாரு. இவர் போய் எல்லாம் பண்ணி ரெடியா வச்சிருப்பாரு. எல்லா ஷூட்டிங்கும் இப்படி தானே நடக்கும், ஹீரோ கடைசியா தானே வருவார் அப்படின்னு கேட்டா எல்லா ஷூட்டிங்கும் அப்படிதான் நடக்கும். வெற்றிமாறன் ஷூட்டிங் மட்டும் கொஞ்சம் மாற்றம். காரணம் என்ன அப்படின்னா இவர் போய் நிறையா இவரு செட் ஆகிக்குவார். அதாவது பாரதி ராஜா ஷூட்டிங்ல ஸ்பாட்டே இருக்காது, அவர் வண்டியில போய்கிட்டே இருப்பாரு, திடீர்னு நிறுத்துவாரு, திடீர்னு நடந்து போய்கிட்டே இருப்பாரு. அந்த சீன் பேப்பரை எடுத்துட்டு வா அப்படிம்பாராம அசிஸ்டண்ட்டை. அசிஸ்டன்ட் கரெக்டா அவர் என் மனசுல நினைச்ச சீன் பேப்பரை கையில கொடுப்பார்கள். அந்த லொக்கேஷன்ல ஷூட் ஓடும். இதான் ஸ்டுடியோல இருந்து வெளில வந்தப்ப மொத மொத நடந்த பெரிய பிரம்மாண்டமான மாற்றம். அதையே அப்படியே எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார்கள். வெற்றிமாறன் போய் இவர் லொக்கேஷனுக்கு இவரோட மூடு சூட் ஆகணும். ஏன்னா இவர்கிட்ட பெரிய அளவு ஸ்கிரிப்ட் இருக்காது. அங்க போய் ஏகப்பட்ட விஷயங்கள் மாத்துவார். அந்த லொக்கேஷன்ல நின்று இவருக்கு மூடு செட் ஆகணும். இந்த புது பையனை ஸ்கூல்ல சேர்த்து விடும்போது கிளாஸ் ரூம் செட் ஆகணும், கிளாஸ் டீச்சர் செட் ஆகணும், அதுக்கப்புறம் பயப்பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கணும். இப்படியே ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஓடி போயிடும். அந்த மாதிரி இவருக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு செட் ஆகணுமாமா, அந்த லொக்கேஷன் செட் ஆகணும். அதுக்கப்புறம் நிறைய அருவியா கொட்டு மாட்டுக்கு அதை வச்சு படமா எடுப்பாராட்டுக்கு. ஆள் அப்படிப்பட்ட ஆள். அவரோட கடைசி படம் என்ன? விடுதலை டூ. எல்லா டைரக்டரும் என்ன சொல்லுவாங்க, படத்தை வெற்றிகரமா எடுத்து முடிச்சிட்டோம், ஃபுல்லா முடிச்சிருக்கோம் அப்படிம்பார்கள். இவரு படத்தை எடுத்தெல்லாம் முடிக்கல, நிப்பாட்டிருக்கேன் அப்படின்னாரு. காரணம் என்னன்னா அருவியா கொட்டி இருக்கு. ப்ரொடியூசர் டேட்டா அறிவிச்ச உடனே சரி ரைட்டு, யாருக்குமே தெரியல அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டை பூசணிக்காய் இன்னைக்கு இவர் உடைக்க போறாருன்னு. அந்த மாதிரி ஆளு. அப்ப ஓ இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குன்னு இப்பதான் எல்லாருக்கும் தெரியுது. காரணம் இவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் ரெண்டு நாள்ல இருந்து ஒரு வாரம் வரையும் இவருக்கு செட் ஆகணும் மாட்டுக்கு. அதனால இப்படி ஒரு தியரி இருக்கு, நீங்க பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்ல இப்ப இவரே போல, என்னடா இது? இவரே போல ஒருவேளை சிம்புவோட பழக்கம் இவருக்கு ஒட்டிக்கிச்சோ? இவரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகாம இருக்காரா? டைரக்டரே போகாட்டி எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டா, அங்க தான் பஞ்சாயத்தே வந்திருக்கு. சிம்புவால தான் வந்திருக்கு. வேல்ஸ் நிறுவனத்துக்கும் சிம்புக்கும் கால் ஷீட்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சா மட்டும்தான் இந்த ஷூட்டிங்கை நடத்த விடுவேன்ட்டாரு வேல்ஸு. அதனால கலைப்புலி தானு அவர்களும் வேல்ஸ் அவர்களும் உட்கார்ந்து பேசி சுமூகமா முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் சிம்பு வெற்றிமாறன் ப்ராஜெக்டே டேக் ஆஃப் ஆகும். அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வெற்றிமாறன் போய் நிற்பார். வெற்றிமாறன் போய் நின்று ரெண்டு நாளோ ஒரு வாரமோ அதுக்கப்புறம் சிம்பு வருவார். அதுக்கப்புறம் தலைவன் குழப்பாம வந்தா படம் நினைச்சபடி எந்த தேதியில வெற்றிமாறன் முடிக்கணும்னு நினைச்சிருக்காரோ அந்த டேட்ல முடியும். அதை அவர் எடுத்து முடிக்கிறாரா இல்லை அப்படியே நிப்பாட்டி முடிக்கிறாராங்கிறலாம் படம் ரிலீஸ் ஆகிற அந்த ஷூட்டிங் ஸ்பாட் பூசணிக்காய் உடைக்கும் போது தகவல் வரும். அப்போ விரிவாக பார்ப்போம். இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆகுது அப்படிங்கிறதா தமிழ் சினிமாவோட ஹாட்டான விஷயமா இருக்கு.